சங்கீதம் 9:18. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு தருகின்ற நம்பிக்கைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஐயா எந்த ஒரு உதவி ஒத்தாசைகளை கிடைக்கப்பெறாத ஆண்டவரை சிறுமைப்பட்டவர்களாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை மாத்திர நம்பியிருக்கிற படியினாலே ஐயா அவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி நீர் செய்ய போகிறபடியால் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.